வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வணக்கம். சற்று முன்பு எடப்பாடி பழனிசாமியுடைய கதை முடிந்தது. தேர்தல் ஆணையம் கூறிய மிக முக்கியமான கருத்துக்கள் தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக தேர்தல் ஆணையம் சில விதமான அதிகாரப்பூர்வ தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் செப்பையாக்க அனைத்து விதமான வேலைகளும் நடைபெற்று கொண்டு வருகிறதா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உண்மைதான் நண்பர்களே, கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி ஒன்றுமில்லாதவராக எடப்பாடியை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு எப்படி சொல்கிறது, எதுவுமே இல்லை அப்படின்ற மைண்ட் செட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் உருவாக்கணும்னு சொல்லிட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியுடைய கதை அப்படின்றது கிட்டத்தட்ட முடிந்திருக்கிறது. தேர்தல் ஆணையமும் சரி, மற்ற விதமான ஆணையத்துடைய முடிவுகளும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் குதர்க்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய கதை அப்படின்றது முடிந்திருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வழக்குகள் நிலுவையில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமியான உங்களை எப்படி பொதுச் செயலாளர் பதவியில் அமர்த்தினார்கள், யார் வந்து அமர்த்தினாங்க, அதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோக்குமாக்கான கேள்விகள் தொடர்ந்து கேட்டுக்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்ற சூழ்நிலையில தான் கண்டிப்பாக டெஃபினெட்லி வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. அதுக்கான சான்சஸ் கூட ரொம்ப ஹெவியாக வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் இப்படியே போச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியை டோட்டலாக கொலாப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியுடைய கதை அப்படின்றது முடிவதற்கும் நிறைய சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தேர்தல் ஆணையம் எதனா புதிய புதிய உத்தரவுகளை பிறப்பிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திமுகவில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் உறுதியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். திமுகவிற்கு இது ஒரு தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு கால கட்டாயத்திற்கு உறுதியாகவே எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அப்படி எடப்பாடி பழனிசாமியுடைய கதை என்பது முடியக்கூடிய பட்சத்தில் அடுத்த கட்டமாக என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. இது போல் பற்பல வீடியோக்கள் வந்து இருக்கிறது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து மூமெண்ட் வந்து எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் பற்றியுமே வந்து நம்ம தொடர்ந்து அலசி அலசி ஆராய வேண்டிய சில சூழல்கள் அப்படின்றது கட்டாயம் இருக்கிறது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.